Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, வீராவோட மொத்த குடும்பமும் மண்டபத்தை விட்டு போயிடுவாங்க. வந்திருக்க சொந்த பந்தம் எல்லாருமே மண்டபத்தை விட்டு போனதுக்கப்புறம் வள்ளி வந்து மாறன் கிட்ட வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. உடனே ராமச்சந்திரன் மாறனை பார்த்துட்டு, காரியத்தினால இப்போ அவனோட லைஃபும் போயிடுச்சு, உருப்படாதவனே, இதை மட்டும் நீ தெரியாமல் பண்ணேன்னு வந்து என்கிட்ட சொல்லாத, இதெல்லாம் நீ இப்படி பண்ணனா இந்த மாதிரிலாம் நடக்குன்றது உனக்கு நல்லாவே தெரியும்.
நீ செஞ்ச
எது நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆசை நிறைவேறணும், நம்ம சந்தோஷமா வாழணும், அதை மட்டும் தான் நீ நினச்சிருக்க. டேய் உனக்கு இப்படி நினைக்க எப்படிடா மனசு வந்தது?
உன்னை
உன்னை போல சுயநலமானவனை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. டேய் நீ வீராவை தான் லவ் பண்ணேன்னு தெரிஞ்சிருந்தா நான் எப்பவோ வீட்டை விட்டு துரத்தி இருப்பேன்டா, வீட்லயே வச்சிருக்க மாட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட வள்ளி வந்துட்டு, அண்ணே நீ சொல்றது எல்லாமே உண்மைதான், அவ தான் மாறனை நல்லபடியாக மாத்தினா, கொஞ்ச நாள் அவன் கூட இருந்ததுக்கே மாறன் எவ்வளோ மாறிட்டான், அதனால தான் அவன் வாழ்க்கை பூரா கூட இருந்தா அவனோட வாழ்க்கை எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ராமச்சந்திரன், பொண்ணோட குணத்துக்கு இவனை மட்டும் கிடையாது, தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லது பண்ண மட்டும்தான் தோணும். அந்த பொண்ணோட லைஃப்ல மண் அள்ளி போடுறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? இப்படி ஒரு காரியத்தை பண்றதுக்கு உனக்கு எங்க இருந்த துணிச்சல் வந்தது? இனிமே நீ என் கண்ணிலேயே முழிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. வள்ளி வந்துட்டு, அண்ணா ப்ளீஸ் நான் சொன்னா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராமச்சந்திரன் வந்துட்டு, இங்க பாருங்க, இப்போ என் கூட வராம இவன் கூட நிக்கிறவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் என் வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அதை கேட்ட மாறன் கண் கலங்கிட்டு வள்ளி கிட்ட, நீங்க எல்லாருமே கிளம்பி போங்க அப்படின்வாங்க. அப்ப வள்ளி வந்துட்டு, இல்லை நான் போக மாட்டேன், உன்னை விட்டு போக மாட்டேன், உன் கூடவே தான் இருப்பேன்னு சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. அப்ப மாறன் வந்துட்டு, இங்க பாரு, நம்ம பண்ண வேலைக்கு ஆரத்தெல்லாம் எடுத்து வரவேற்க மாட்டாங்க, நம்ம பண்ணதுக்கு இதெல்லாம் நடக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு உங்க அண்ணன் கூட கொஞ்சம் நஞ்ச பாசத்தையாச்சும் காப்பாத்திக்கப்போ, நீ அவர் கூட இருப்போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ வள்ளி மாறனை பார்த்துட்டு நீ தப்பு பண்ணலன்னு சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. விஜய் தான் பார்த்தீங்கன்னா வள்ளியை சமாதானப்படுத்தி எல்லாருமே மண்டபத்தை விட்டு போயிடுவாங்க. மாறன் மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக அங்கேருந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும்.